திரு தங்க வரதராஜன், இப்போ இந்த பரப்புரை பலம் நிச்சயமா காங்கிரஸுக்கு தான் அதிகம் இருக்குமா? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பதற்றம் இருக்கிறதா வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஆர்கே சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஆர்கே சொல்வதில் எந்த வியப்பும் கிடையாது.
ம்.
எப்பயுமே வந்து திக திமுக இடதுசாரிகளுடைய ஆதரவாளர் பத்திரிகையாளர். அதனால அதுல எல்லாம் ஒன்றும் வியக்க எங்களை பற்றி கேட்க வேண்டியதில்லை.
இல்ல இல்ல, அவருடைய தனிப்பட்ட இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ண வேண்டாம்.
ஏன்னா குறிப்பா ஒரு ஏன் அதை சொல்றேன்னா, இல்லை நீங்க
இல்ல திரு தங்கவரதராஜன், இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல அவர் ஒரு தனிப்பட்ட இன்டெகிரிட்டியை நீங்க கொஸ்டின் பண்ண வேண்டாம், கருத்து ரீதியா பேசலாம். அவர் அப்படித்தான் பேசுவாருன்ற இடத்துக்கு போக வேண்டாம். அவர் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன கருத்துக்கு பதில் சொல்லலாம்.
நீங்க ட்விட்டர்ல கொஞ்சம் பாருங்க. இந்த 2 நாள் ட்விட்டர்ல என்ன பத்தி எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நீங்க சொல்ற இந்த சொந்தங்கள், உடன்பிறப்புகள்,
இல்ல நான் என்ன சொல்றேன் சார், ஒரு விஷயம், நீங்க அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. பிளாக்மெயில் ஜனதா பார்ட்டி. நீங்க வந்து உங்களை எதுக்கு விமர்சனங்கள் வைக்கலாம்.
ம் ம்
அதே சமயத்துல ஒரு அன்பார்லிமெண்டா சில விஷயங்களை வைக்கிறதுக்கு யாரும் உரிமை பெற்ற முடியாது இந்த நாட்டுல.
அது சொல்லுங்க,
ம் ம்
அதுதான், அதனாலதான் அந்த விஷயத்த நான் சொல்றேன். நீங்க வேற உங்கள் மீது தனிப்பட்டவர்கள் வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு ஒன்று கிடையாது.
அது சொல்லலாம்.
ம் ம் ம்
இப்ப நான் என்ன சொல்றேன் சார், நான் எங்களை பொறுத்தளவு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு 10 ஆண்டுகளை நாங்க என்னென்னலாம் செய்தோம், 60 ஆண்டுகள் காங்கிரஸ் என்னெல்லாம் செய்தது, நாட்டுல 60 ஆண்டுகள் காங்கிரஸ் என்னென்ன ஊழல் செய்தது, குறிப்பா 2004 இருந்து 2014 காங்கிரஸ் நாள்தோறும் என்னென்ன ஊழலாம் செய்தது, இதை அம்பலப்படுத்துறோம்.
ம் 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 ம்
இந்த 10 ஆண்டுகள்ல இந்த நாட்டை வறுமை எந்த அளவுக்கு மீட்டிருக்கிறோம், இந்த நாட்டை பொருளாதாரத்துல 11வது நாடை 5வது வைத்திருக்கோம், விரைவில் 3வது வரும்.
ம் ம்
அதே போல அடிப்படையான விஷயங்கள், வீடு கட்டுறதா இருக்கலாம், கழிப்பறையா இருக்கலாம், அதே போல முத்ரா கடனா இருக்கலாம், பல விஷயங்களை நாங்க எங்களுடைய பிரச்சாரத்துல வச்சிருக்கிறோம்.
ஆ ம்
ஆனா இது வந்து எங்களுடைய பிரச்சாரம் எங்களை நோக்கி வரப்ப அதுக்கான இதை நோக்கி பிரதமர் போயிட்டு இருக்காரு.
ம்
நீங்க எப்ப சிலதுக்கு பதில் சொல்றேன்னு சொன்னா அதை எங்க பக்கமே திருப்பி வருது.
ம்
நீங்க ஒரு பாகிஸ்தானில் உள்ள ஒரு முன்னாள் அமைச்சர் இந்த நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி வரக்கூடாது, ராகுல் காந்தி வரணும்னு சொல்றாரு.
ம்
அப்ப அதுக்கு நாங்க பதில் சொல்லிதான் ஆகணும், சொல்லாம இருக்க முடியாது.
ம்
அதுக்கு பதில் சொன்னா நீங்க வேற மாதிரி பேசுறீங்க.
ம்
அதே போல நீங்க காங்கிரஸ் சில தேர்தல் அறிக்கையில நீங்க வந்து அதாவது எது வேணாலும் சொல்லலாம் நீங்க.
ம்
ஆனா அந்த இடத்துல என்ன சொல்றீங்க, ஒரு இடத்துல பாரா 6ல அதாவது indian நாட்டுடைய ஒப்பந்தம், அதாவது கான்ட்ராக்ட்ல கூட இஸ்லாமியருக்கு முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்றீங்க.
ம் அப்படிலாம் சொல்லலைங்க.
நான் என்ன கேட்கிறேன், இது பேர் என்ன சார்?
எங்க இருக்கு தங்க வரதராஜன்? ஒண்ணும் இல்ல, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில முஸ்லிம்ஸ் இல்ல இஸ்லாமியர்கள் அப்படின்னு ஏதாவது வார்த்தை இருக்கா? நீங்க இதை நான் பலமுறை கேட்டுட்டேன். இந்த 8வது பக்கம் 6வது பேரா நிறைய பேர் சொல்றீங்க.
இதுல ஒரு விஷயம் சார், சார் பாரா 6ல
அவங்க மைனாரிட்டிஸ் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்களே ஒழிய ஒப்பந்தத்துல இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு அவங்க எங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க? முடிஞ்சா நீங்க ஆதாரத்தை கூட காமிங்க, நான் பப்ளிஷ் கூட பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாரா 6ல அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கல்வி வேலை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துடுறப்ப ஒப்பந்தத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க சார்.
இல்லைங்க. ஆ ம்
வந்து ஒட்டு மொத்தமா நீங்க உள்நோக்கத்தோட பாத்தீங்கன்னா நீங்க வந்து காங்கிரஸ் தேர்தலுக்கு நான் பத்தி பேசுறதுக்கு காங்கிரஸ் என்ன சொல்லுது, நீங்க பாருங்க, இப்ப எங்களுடைய தேர்தலுக்கு ரொம்ப சார், காங்கிரஸ் தேர்தலுக்கு நாட்டுக்கு ஆபத்துன்னு நாங்க சொல்றோம்.
ம் ஆ ம் சரி, நீங்க உங்க அறிக்கையை பேச வேண்டியதானா?
இது நாங்க சொல்றப்ப நீங்க உங்களுக்கு நீங்க தெரியும், மக்கள்கிட்ட கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்குது
இல்ல உங்க அறிக்கை மோடிக்கு கேரண்டி அப்படின்னு இருக்குல்ல, மோடியினுடைய உத்தரவாதம் 10 ஆண்டுகளா எதெல்லாம் மக்களுக்கு கொடுத்திருக்கு, இனி வரக்கூடிய ஆண்டுகள் அவரே பல இடங்கள்ல சொல்றாரு, இந்த 10 வருஷமா நம்ம பார்த்ததெல்லாம் ட்ரெய்லர் தான், இனிமேதான் முக்கியமான விஷயங்கள் நாட்டுக்கு இருக்குன்னு சொல்றாரு. அந்த முக்கியமான விஷயங்கள் என்ன, ட்ரெய்லர்ல என்னென்ன கட்டெல்லாம் காமிச்சு நீங்க சாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான முக்கியமான விஷயம். ஆட்சிக்கே வரப்போகாது அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை ஏன் மேடதோறும் நீங்க பேசணும்?
சார். ஒரு விஷயம், அதாவது நாங்க 10 ஆண்டுல என்ன செய்திருக்கின்றது வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கோம் சார். நாங்க 10 ஆண்டுல என்ன செய்திருக்கோம் வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கிறோம்.
வெள்ளை அறிக்கையா?
இந்த நாட்டை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி இந்த நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு எப்படி இருந்துன்னு தெளிவா கொடுத்துருக்கோம் சார்.
ரைட், அத பேசலாம்ல, ஒண்ணு இல்ல.
வெள்ளை அறிக்கை கொடுத்தா தெளிவா விவாதிக்க. அதே போல நான் இன்னும் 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 இது வரக்கூடிய இன்னும்
இப்ப உங்களுடைய அரசியல் வந்து ராமர் கோயிலையும் ராமரை மட்டும்தான் சுத்தி இருக்குதா அப்படிங்கறதா உங்களுடைய கேள்வி. இப்ப நேத்தைக்கு ராமர் கோயில போய் அவர் வழிபடுவதாகட்டும், ராமர் கோயிலுக்கே ராகுல் காந்தி வரல, இதுக்கு முன்னாடி கோயில் கோயிலா போனாரு, அதனால இந்துக்கள் ரொம்ப கோபமா இருக்கிறாங்க, அவர் ஆட்சிக்கு வரமாட்டாரு அப்படின்னு பேசுவது எப்படி சரியா இருக்கும்னு தான் கேக்குறாங்க.
சார், நீங்க எதை பார்த்தாலும் அரசியல் காமாலை கண் நோய் கொண்டவருக்கு எதை பார்த்தாலும் மஞ்சா தெரியுமா? அது போல நாங்க எங்களை பொறுத்தளவு மோடி எதை செய்தாலும் வேற மாதிரி பார்ப்பது காங்கிரஸ் கூடிய அது எப்பயுமே உள்ள குற்றச்சாட்டு சார்.
ம் ம்
500 ஆண்டுகளுடைய உலகிலேயே பெரும்பான்மை உள்ள இந்து மக்களுடைய ஒரு கனவு சார் ராமராய திறப்பு என்பது.
ம் ம்
அந்த ஆட்சி நீதிமன்ற வாயிலாக அமைதியாக, குறிப்பாக இதுக்காக போராடிய அன்சாரி அவர்கள் கூட இந்த நிகழ்ச்சியில ராமர் கோயில் திறப்புல கலந்துக்கிட்டாங்க. அப்படி அமைதியாக
ம் எதுக்கு போராடினாரு?
இந்த திறப்புல நடந்திருக்கு, அவர் கலந்துருக்காரு.
எந்த அன்சாரி எதுக்கு போராடினாரு?
நான் சொல்லிடுறேன் சார், நாங்க ராமர் ஆலயத்தில் சொல்லுவோம் சார். அதே போல அங்கே அயோத்தியில பாபர் அங்கேயே பாபர் அந்த மசூதி கட்டப்பட்டால் அந்த மசூதிக்கு நரேந்திர மோடி சொல்லுவார்.
ம்
இதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
ம்
இது நாங்க என்ன சொல்றோம், உங்களுக்கு அது மாதிரி இருக்குதா? ராமர் ஆலயத்துக்கு நரேந்திர மோடி சொல்லுவார்.
ம்
அங்க அங்க அயோத்தியிலே பிறகு அங்க இஸ்லாமிய அந்த மசூதி கட்டப்பட்டால் அங்கும் நரேந்திர மோடி போடுவார். இது நிலைப்பாடு இதுதான்.
ம்
உங்க நிலைப்பாடு என்ன சொல்லுங்கன்னு கேட்கிறோம். போலியாக சிறுபான்மை வாக்கு வங்கியாக சிறுபான்மை ஏமாற்றாங்க காங்கிரசும் பாஜக குற்றச்சாட்டு
இல்ல, ஒரு பயம் வந்திருக்கா? இது வரைக்கும் இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படையா எங்கேயுமே பேசினது கிடையாது. பாஜகனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் தான் பேசுவாங்க. முதல் முறையா பிரதமர் நரேந்திர மோடி இந்த பரப்புரை களத்துல, குறிப்பா ரெண்டாவது கட்ட தேர்தல் களத்திலிருந்து இஸ்லாமியர்களுக்கு உங்க சொத்தை எல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாங்க, தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னு பேசுவது பிரதமர் நரேந்திர மோடி நேரடியா முதல்ல இஸ்லாமியர்களை ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஆட்சிக்கு பிரதமரா வந்ததுக்கு பிறகு பேசுகிறார். அப்ப அவர் பயந்திருக்கிறார், அதனுடைய வெளிப்பாடு தான் இஸ்லாமியர்கள் குறித்து திரும்ப திரும்ப பேசுவதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த பயம் தான் வந்திருக்குதா?
கிடையாது சார்.
அதாவது வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷனை பத்தி நீங்க சொல்றப்ப அதனுடைய உள்நோக்கம், சாம் பிட்ரோடா சொல்றத அதனுடைய சாம் பிட்ரோடா என்பது காங்கிரஸுடைய குடும்பத்தோட நெருங்கிய உறவு, இவரு சொல்றது இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப நாங்க இஸ்லாமியர்கள் நரேந்திர மோடி எங்கேயுமே பேசல சார்.
ம் ம்
நீங்க ஏன் சார் நீங்க அவர் சொல்லக்கூடிய நீங்க எங்க பேசிருக்காரு? இது தவறான கருத்து.
ம் ம்
அதுக்கு பதில் சொல்றார், இது காங்கிரஸ் வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்கள் திசை திருப்புது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறார்.
சரி. ம் ம்
அப்படிங்கிற இஸ்லாமியர் எங்க சார் குற்றம் சாட்டுறாரு?
ம்
நீ சாம் பிட்ரோடா சொன்னது கருத்து என்ன? சொத்து வாரிசு உரிமை. இது எவ்வளவு மோசமான அபத்தம்.
ம்
இது என்ன இந்த நாட்டுல 55% அமெரிக்கா நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாரு. அவர் சாதாரண அளவில் கடந்து போட முடியாது.
ம் ம்
காங்கிரஸ் குடும்பத்துக்கு மிகவும் நெருங்கிய வேண்டப்பட்டவர்.
ம்
அதே மாதிரி வந்து வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷனை பத்தி இதுல என்ன பேசுறாரு ராகுல் காந்தி? போய் தெலுங்கானா என்ன பேசுறாரு
ஓகேங்க, அதுல ஒரு லாஜிக்காவது இருக்கும்ல. அவங்க மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ்டையும் சொல்றதையும் ரெண்டு எரும மாடு வச்சிருக்கிறவங்ககிட்ட இருந்து ஒரு மாடை எடுத்துக்கிடுவாங்க, தாலியை கூட புடுங்கிக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு வேறுபாடு இல்லையா?
சார்? பொருளாதார சமூக பொருளாதார கணக்கெடுத்து எக்ஸ்ரே எடுத்து ஒருவர் இருக்கிற இல்லாத கொடுப்ப என்பது நக்சல் சிந்தனை சார்.
ஆ
இது கம்யூனிஸ்ட் சிந்தனை சார். இது காங்கிரஸ் வந்து நான் குற்றம் சாட்டுறேன் சார். இது மக்களுக்கு நாங்க அம்பலப்படுத்தி தான் சார் ஆகும். இது எங்களுடைய பிரச்சாரம் சார். உண்மையா மக்கள்கிட்ட சொல்றோம்.
சரி, ரைட்
மக்கள் எஜமானர்கள், மக்கள் எங்களுக்கு மிகப்பெரிய தீர்ப்பை கொடுப்பாங்க சார்.
ரைட். ஏத்துப்பீங்களா? சுருக்கமா சொல்லுங்க, எனக்கு ரெண்டு விருந்தினர்கள் இருக்காங்க. வரதராஜன்.
அதான் சார், தயவுசெய்து சகோதரர் போபண்ணா நம்ம மனசு சார், சமூக நீதி பத்தி காங்கிரஸ் பேசாதீங்க சார். இந்த ஓபிசி ரிசர்வேஷன் முடிச்சிடும் சார்.
ஐயா அது வேண்டாம் ஐயா, அது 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 போனீங்கன்னா நீங்க ரொம்ப நேரம் பேசுவீங்க.
இல்ல இல்ல
இடஒதுக்கீடை சாதிவாரி கணக்கெடுப்போட முடிக்க முடியுமா முடியாதா?
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நேரடியா பதில் சொல்லுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமா உங்க என்ன ஐடியா என்ன?
எங்கள் மீது நீங்க அதாவது நீ எங்களை பொறுத்தளவு பொய்யான பிம்பங்களை நாங்க வந்தா இடஒதுக்கீடு ரத்து போட்டு உங்களுடைய பொய் பிரச்சாரம் எடுபடாது.
அவருக்கு என்ன தெரிய போகுது பாவம்.
அதே போல உங்களுடைய சரி, இப்ப நீங்க அதிக நேரம் கொடுக்கறதுனால இந்த கருத்தை நான் சொல்லிட முடியாது.
சரி, ஓகே. ஆ ஆ
இன்னொன்னு சொல்லிடுறேன் சார், நீதிமன்றம் மூலமாக ராமரான பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது. தொல்பொருள் ஆய்வு பண்ணி தான்
ஐயா அது அது அப்புறம் பேசுவோம். ஓகே ஓகே ஓகே.
இல்ல தங்கவரதராஜன் எத்தனை முறை பேசுவாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சகோதரர் சொல்றார் சூரத்துல சார்.
இல்ல இல்லங்க, அவர்கிட்ட நிறைவு கருத்து வாங்கிட்டு வந்துடுறேங்க.
இல்ல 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 சார், சார் குஜராத்ல சார்,
பாவம், நீங்க மூணு பேரும் சேர்ந்து அவரை
இல்ல இல்ல கேளுங்க,
குஜராத்ல
அடிக்கிறீங்க, பாவம்.
இப்போ இல்ல இல்ல ஒரே நிமிஷம் தமிழரசன்.
ஆ
இப்போ ரேவண்ணா பத்தி பேசியா இருந்தாரு, நம்ம நித்யானந்த பேசினாரு.
சார்
ஆ
ரேவண்ணா வந்து மோடியினுடைய நெருங்கிய கூட்டாளிகள் எல்லாம் குற்றம் இழைத்த உடனே வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகுது என்கிற நியதியின் அடிப்படையில் அந்த பார்முலாவை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு.
சார்
இதுல நீங்க இந்த பார்முலாவை நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ம் சரி, ஓகே okay.
இங்க ஒரு தப்ப பண்ணணும், இந்த சட்டத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு.
Ah right
ஒருத்தர் சொன்னாரு இல்ல, நாங்க BJP க்கு வந்து இத்தனை கோடி கொடுத்துட்டோம், இத்தனை 100 கோடி கொடுத்துட்டு போனோம். இப்ப இவங்களை விசாரிக்கணும், எத்தனை கோடி கொடுத்துட்டு அவர் போனாருன்னு இவங்களை விசாரிக்கணும்.
right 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 okay
ஒண்ணு,
இல்லை, அது
okay.
மோடியிடம் இல்ல இல்ல கேளுங்க,
ஒரே ஒரே முடியும்.
Ah
மோடிக்கு இதெல்லாம் தெரியாதா கூட்டணி வைப்பதற்கு என்று கேட்டா நீங்க கேட்கலாம்.
ah
மோடிக்கு இதெல்லாம் தெரிஞ்சு அதை வச்சு மிரட்டி தான் ஜேடிஎஸ் கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்றத கவனத்துல வைங்க.
okay.
சகோதரர் சூரத்தை பத்தி சார், நான் காங்கிரஸ் வேட்பாளர்லாம் போட்டியிட தயக்கம் சார், அவர்களுக்கு யாரும் விருப்பப்படவே இல்லை சார்.
ம். இல்ல தயக்கமா மிரட்டலா?
அதனால அவர் இல்ல இல்ல சார், நிர்பந்தப்படுத்தி காங்கிரஸ் வந்து அவங்க நிக்க வச்சிருக்காரு.
நானும் இதே கேள்வி கேட்டேன், அவர் மிரட்டல்னு சொல்றாரு.
இதான் உண்மை.
ஆ.
இப்ப சூரத்துல சொன்னார், சூரத்துல முகேஷ்குமார் வந்து வெற்றி பெற்றாலும் நிலேஷ் குமார் காங்கிரஸ் வேட்பாளர் சார், அவர் வந்து அவருடைய வேட்புமனு அவர் நிராகரிக்கப்படுறது யார் பொறுப்பு?
ம். ம். ம்.
சரி, அப்படி இருந்தாலும் கோர்ட்டுக்கு போகணுமா இல்லையா? அவர் கோர்ட்டுக்கு போல, காங்கிரஸ் கட்சி போல.
ம். ம்.
அதாவது ஒரு பொது மனுதாரர் தான் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. அது வந்து அதுதான் நீதிமன்ற தேர்தல் மனுவா தான் எடுத்திருக்கிறத தவிர, நான் என்ன சொல்றேன்னா, பல இடத்துல பாஜக வெற்றி உறுதி.
ம். ம். ம்.
எந்த ஒரு காங்கிரஸ் வேட்பாளரும் பாஜக வேட்பாளர் எதிர்த்து நிக்க தயார் இல்ல, மீண்டும் நரேந்திர மோடி தான் பிரதமர் போறாரு அப்படின்னு உறுதிப்படுத்த பிறகு அவருடைய தோல்வி அவர் எதிர்கொள்ள ராகுல் காந்தி பல முறை தோக்கலாம்.
ம். ம்.
அந்த வேட்பாளர்கள் நாங்க தோக்க தயாரான்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு பாஜக எப்படி பொறுப்பாக முடியும்? ஒண்ணு.
ம்.
அடுத்தது சகோதரர் சொன்னாரு, RSS அண்ணன் போபண்ணாவோ இவரோ சார், 1918 எங்களுடைய குரு, எங்களுடைய ஹெக்டேவா, எங்களுடைய ஸ்தாபகர் RSS துவக்கி 1920 ஸ்தாபகர் ஹெட்கேவார் அவர்கள் 1918 திலகர் அவர்களோட சுதந்திர போராட்டத்தில் கைதாகிறாரு. அது கைதாக வெளியில வர்றப்ப விடுதலை வரவேற்றது யார் தெரியுமா? மகாத்மா காந்தி அவர்கள், ஜவஹர்லால் நேரு தான் அவரை வந்து வரவேற்றாங்க. அதனால RSS உடைய பங்களிப்பை சுதந்திர போராட்டத்துல சிறுமைப்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ரொம்ப நாளா ஒரு கேள்வி
உருவாக்குனது
சொன்னார்
கேட்கிறாங்கல்ல. இல்ல வரதராஜன்
1925ல.
புக் எழுதுங்க.
RSS உருவாக்குனது 1925ல.
ஒரு நிமிஷம் இருங்க.
உருவாக்குறதுக்கு முன்னாடி அவர் எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கும் போது வந்து மிட்டாய் வாங்க போனாரு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. RSS உருவாக்குறது 1925ல.
sir,
உருவாக்குறதுக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடி அவர் RSS கொடி பிடிச்சு போயிட்டார்.
அதுதான் sir அந்த ஸ்தாபகர் யார் சார்?
அவரு
அந்த ஹெட்கேவர் யார்? அந்த ஹெட்கேவர் 1918 ஹெட்கேவர் யார்?
RSS உருவாக்கிய பிறகு, RSS உருவாக்கிய பிறகு அவர் ஒரு முறை ஜெயிலுக்கு போனாரு.
ஸ்தாபகர். அது இது என்ன கேக்குது
எதுக்குன்னா காங்கிரஸ்காரர்களிடம் RSS அரசியலை சொல்லி RSSக்கு ஆள் பிடித்து வருவதற்காக நான் உள்ளே போனேன் என்று அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு, எடுத்து படிங்க.
பிரமாதம் பிரமாதம்.
சரி, ரைட்
எழுத்தாளர் மட்டும் இல்லை, ரொம்ப
சார்?
ரைட், நன்றி
நல்ல
அதாவது
நன்றி நன்றி நன்றி
கதாசிரியர்.
உண்மையே
வரதராஜன், முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
கதாசிரியர் பரவாயில்ல, எழுத்தாளர் மட்டும் இல்லை, கதைவசமாக எழுதுறீங்க.
சரி, ஓகே ஓகே.
ஹலோ, நீங்க வந்து இது என்ன நேரத்துல என்ன சர்டிபிகேட் கொடுத்துருக்கீங்க? நாங்க பேசுற கதையை விட நீங்க உங்க தலைவர் பேசுற கதை தான் சார் உலகத்திலே பெரிய கதைகள் இருக்கு.
சொல்கிறேன், வரேன், குறுக்கிடாமல் இருங்க, வரேன்.
இல்ல
சரி, தங்க வரதராஜன் நிறைவா சில வார்த்தைகள், ரொம்ப நேரமா சொல்லணும்னு நினைக்கிறீங்க, முடிச்சிருங்க.
அதாவது 1962 சீன போர்ல
ம். ம்.
RSS வந்து ராணுவ வீரர்களோடு இணைந்து எவ்வளவு பணியாற்றணும் என்பதற்காக அந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவர் 1962 சுதந்திர தினத்துல RSS நிர்வாகிகள் அவர் இல்ல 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 RSS வந்து
இது பொய்யுங்க. இல்ல இல்லைங்க, இது தவறுங்க, அப்படிலாம் அனுமதிக்கல. இதை நான் பல விவாதத்துல சொல்லியிருக்கேன்.
இல்லங்க, இந்த பொய்யை விட்டுருங்க.
நீங்க பாக்குற அந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டுங்கிறது வந்து அது எடிட்டட் வெர்ஷன். அப்படி RSS வந்து சுதந்திர தின அணிவகுப்புல கலந்து கொள்ளப்படவில்லை, அனுமதிக்கப்படவில்லை.
இல்ல இல்ல
பல விவாதத்துல இதை நான் பேசியிருக்கேன். நன்றி.
இது இது
இது வாட்ஸ்அப்
நித்யானந்தமும் இதே மாதிரி சொல்லியிருக்கிறாரு,
அது
யூனிவர்சிட்டியில வந்த
அவருக்குமே
பத்தி வேற
செய்திங்க.
தெரியும்.
விவாதம். நீங்க அது உங்களுடைய அடுத்தது
வாட்ஸ்அப் சிலபஸ் எந்த தேர்வுக்கும் ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஏங்க அவரே அமைதியா இருக்காருங்க RSS காரரு.
சார். அது இப்ப குறுக்கிட்டா என்ன சார் பண்றது?
சரி, ஓகே,
அது நீங்களே
நான் என்ன கேட்கிறேன்,
முடிங்க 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 தங்க வரதராஜன்.
உங்களுக்காக எழுதி உங்களுக்காக படித்துக் கொள்ளக்கூடிய வரலாற்றில்
பாராட்டப்பட்டது இது வரலாறு, நீங்க மறைக்க வேண்டாம். அடுத்து வர சார், சார் அதை பேச விட சொல்லுங்க, நிறைவு சொல்லிட்டேன் சார்.
ம் ம் முடிய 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 தங்க வரதராஜன் முடிய.
நாங்க சார் இந்த நாட்டுல இந்துக்களாக இருக்கலாம், இஸ்லாமியா இருக்கலாம், கிறிஸ்தவரா இருக்கலாம், 140 கோடி பேர் சமன் சொல்றோம்.
ஆ ரைட்.
அந்த அடிப்படையில் பாஜக செயல்பட்டு இருக்குது.
ம்
140 மக்களை கோரிட்டு நாங்கள் உண்மையை சொல்றோம், எங்களுடைய சாதனைகளை சொல்றோம், காங்கிரசினுடைய பிரித்தாள சூழ்ச்சியை மக்கள் நம்பாதீங்கன்னு சொல்றோம்.
ம் ம் ரைட்.
அதனால நாங்க இன்றைக்கு சொல்றோம் உறுதியாக 400க்கு மேற்பட்ட இடங்கள்ல எங்களுடைய வெற்றி இருக்கும். வரக்கூடிய மாநிலங்கள் அத்தனை பாரதிய ஜனதா கட்சி 95% வெற்றி உறுதி.